முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானை ஓலைச்சுவடிகள் மூலம் thuraiyur ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். thuraiyur ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்று ஐம்பத்தி ஆறு. சுவடி வாசித்தளித்தவர் T Rajendran, M A B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. தர்மத்தின் காவலனே அரங்கா, தனிப்பெரும் சக்தி கொண்ட தேசிகா, கர்மத்தை போக்கி கலியுகத்தார்க்கு கருணையோடு ஞானம் தருகின்ற அரங்கா, அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் நாள் இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. வரமென அரங்கன் திருவடி பற்றி வையகத்தார் ஞானம் பயின்றால் தருகின்றேன் ஆறுமுகன் அழியாமையை. தான் அவர்கள் எல்லாம் ஞானிகளாகின்ற வண்ணம் அற்புதத்தை அற்புதத்தை அரங்கனை கொண்டு ஆறுமுகன் அகிலத்தில் இனிதே நடத்துகின்றேன். நடத்தவே ஓங்கார குடில் நோக்கி ஞான பயில உலகோர் தொடர்ந்து வர தடையற அவர்கள் தேறுவதோடு தாமுரைப்பேன். அவர்கள் குடியவர்க்கும் ஞானம் தானாக அரங்கன் தீட்சையாலும் சக்தியாலும் பெருகி தரணியில் அற்புதம் நிகழக்கூடும். ஆகவே அரங்கனுக்குள் யானிருந்து அற்புதம் நடத்த அன்பர்கள் மனமுவந்து அரங்கனை நோக்கி வந்து சரணாகதி கொண்டு ஆற்றல் பட தர்மமும் ஞானமும் அளவில்லா சக்தியாக தாயென வேண்டி வேண்டியே அரங்கன் வழி தொடர்ந்தால் வினை விலகி உலகோர் ஞானிகளாக கலங்கமர ஓங்கார குடிலின் சக்தியாலும் கருணை மிக்க அரங்கன் ஆசியாலும் அடைந்து உலகோர் ஞானிகளாவர். அகிலம் மாற்றம் தருவர். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மக.